என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த மாமி வீட்டு கொலுவுக்கு நான் வந்திருக்கேன்.
பெயர் உஷாராணி. ஒரு 30 வருஷமாக ஆசிரியராக வேலை பார்த்துருக்கேன், அனுபவம் உண்டு. இப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த கொலு கிட்டத்தட்ட 40 வருஷமாக நாங்கள் வச்சுட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். கொலு அன்னைக்கு காலையில் முதல் 3 நாள் துர்கைக்கு, லக்ஷ்மிக்கு அடுத்த 3 நாள், சரஸ்வதிக்கு அடுத்த 3 நாள் பூஜை பண்ணுவோம். அது தவிர லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவேன், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அர்ச்சனையும் பண்ணுறது. இது வந்து பொதுவாக இந்த 9 நாள் ரொம்ப முக்கியமான பண்டிகை ஹிந்துக்களுக்கு. இதில் வந்து தைரியம், பெண்களுக்கு வந்து தைரியம் கொடுக்குற துர்கையை முதல் 3 நாள் கொண்டாடுறோம். அடுத்தது செல்வம் வேணும் அப்படிங்கிறதுனால செல்வத்தை கொடுக்குற லக்ஷ்மியை அடுத்த 3 நாள் கொண்டாடுறோம். சரஸ்வதி கல்வி, கல்வி முக்கியம், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சரஸ்வதியை 3 நாள் கொண்டாடுவோம். ராதாகிருஷ்ணன், சீதை. நாங்கள் வைணவர்களாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் பெரும்பாலும் பெருமாளுடைய உருவங்களை தான் கொலு பொம்மையில் வச்சுருக்கேன். அத்திவரதர் 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரவர், அந்த பெருமாளை ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்கோம். பாண்டுரங்கன் பண்டரிபுரத்தில் இருக்கிறவர் இருக்கார், தசாவதார செட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ராமர் சீதை. இந்த வருஷம் அயோத்தி ராமர் பொம்மை விசேஷம்னு அயோத்தி ராமர் கோவில் கட்டியிருக்கனால அவரை வாங்கியிருக்கோம். அஷ்டலட்சுமி லக்ஷ்மி இருக்கா, கஜலட்சுமி, ராதாகிருஷ்ணர் வந்து உருவங்கள் இருக்கு. ரங்கநாதர் திருப்ப ஸ்ரீரங்கம் தான் முதல் திவ்ய தேசத்துல, அதனால ரங்கநாதருக்கு முதல் மரியாதை கொடுத்து மேலே அவரை ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். அது மாதிரி பிள்ளையார் சதுர்த்தி, அவர் வந்து பிள்ளையார் முக்கியமான முதல் முழு முதல் கடவுள் அப்படிங்கிறதுனால பிள்ளையார் பொம்மையை வச்சுருக்கேன். பாரதியார் பெண்களை பற்றி நிறைய பாடியிருக்கிறார். பெண் முன்னேற்றத்துக்காக அந்த காலத்திலேயே பாடி கனவு கண்டவர். அதனால பாரதியார் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், அவருடைய பாடல்களும் பிடிக்கும். அதனால பாரதியாரை வாங்கி வச்சுருக்கேன். சாய்பாபா, ஷீரடி, இந்த கலிகாலத்தில் எல்லாரும் ஏழையற்றவர் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குற எல்லாரும் பெருவாழ்வு வாழணும், இந்த மாதிரி கொலு கொண்டாடி நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
சொல்லுங்கள் மாமி.
நன்றி.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், மாமி வீட்டு கொலுவை பாருங்கள். அவங்க 40 வருஷத்துக்கு மேலே தான் இங்கே கொலு வச்சிட்ருக்காங்க. அதனால தான் என்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க, இங்கே வந்தால் நாளையோட முடிஞ்சிடும், அதுக்காக இன்றைக்கி வந்து நான் கொலு வச்சுருக்கேன். எல்லோரும் பாருங்கள். இவங்க தான் இந்த ஆற்று மாமா. இவங்க வந்து ஜிஹெச்சில் வேலை பார்த்தாங்க. இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்காங்க.